வணக்கம் நண்பர்களே. விட்டு கொடுத்தவர் கெட்டுப் போவதில்லை, கெட்டுப்போனவர்கள் விட்டு கொடுத்ததில்லை என்று பலர் சொல்ல நாம் கேட்டிருக்கிறோம். நாம் வாழும் சமூகத்தில் விட்டு கொடுத்தல் என்பது கேள்விக்குறியே. எதற்கெல்லாம் விட்டு கொடுக்கலாம்? எல்லாவற்றிற்கும் விட்டு கொடுத்து போகலாமா? விட்டு கொடுப்பதால் என்ன நடக்கும் என்று பார்ப்போமா? ஒரு காட்டில் ஆண்மான் ஒன்றும் பெண்மான் ஒன்றும் மிகுந்த தாகத்தினால் தண்ணீருக்காக அலைந்து கொண்டிருந்தன. எங்கு தேடியும் தண்ணீர் கிடைக்கவில்லை. கடைசியாக ஒரு பாறையில் கொஞ்சம் தண்ணீர் இருப்பதை அவை கண்டன. ஒரு மானின் தாகத்தை தீர்க்க மட்டும் அளவாக அந்த தண்ணீர் இருந்தது. உடனே ஆண்மான் பெண்மானை பார்த்து, நீ குடித்து தாகத்தை தீர்த்துக்கொள் என்றது. பெண்மானோ, பரவாயில்லை, நீ குடித்துக்கொள் என்றது. இரண்டும் ஒன்றுக்கொன்று விட்டு கொடுக்க நினைத்து வாதம் செய்து கொண்டிருந்தன. கடைசியாக இரண்டும் ஒரு முடிவுக்கு வந்தன. இருக்கிற கொஞ்ச தண்ணீரையும் இருவரும் பகிர்ந்து குடிக்கலாம் என்று கூறி தண்ணீரில் வாயை வைத்தன. நீண்ட நேரமாகியும் அந்த கொஞ்ச தண்ணீரின் அளவு குறையவில்லை. பெண்மான் குடிக்கட்டும் என்று ஆண்மானும், ஆண்மான் குடிக்கட்டும் என்று பெண்மானும் நினைத்து இரண்டுமே தண்ணீரை குடிப்பது போல் நடித்தன. எல்லாவற்றிற்கும் விட்டு கொடுத்து போவது என்பது எல்லோராலும் முடியாத காரியம். அது அடிமைத்தனத்தை கொண்டு வந்துவிடும். நியாயமான விஷயம் என்றால், அதனால் நன்மை விளையும் என்றால் விட்டு கொடுக்கலாம். இன்றைய நமது அன்றாட வாழ்க்கையில் இப்படி விட்டு கொடுக்கிற அன்பு, மற்றவரின் நலனை விரும்புகிற அன்பு குடும்பங்களில் கணவன் மனைவிக்கிடையேயும் நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்களிடையும் இருக்குமானால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நிச்சயம் நம்மை தேடி வரும். நாமும் முயன்று பார்ப்போமே. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.